அன்பு உறவுகட்கு வணக்கம். இந்த காணொளி எந்த ஒரு இறை வழிபாட்டினரையும் புண்படுத்தும் நோக்கில் எடுக்கப்படவில்லை. நேற்று திருப்பரங்குன்றத்திலே கார்த்திகை திருநாளை முன்னிட்டு சுடரொளி ஏற்றுவதற்காக பொதுமக்களும் சில குறிப்பிட்ட அமைப்பினரும் மலை உச்சியில் குறிப்பிட்ட இடத்தில் ஏற்றுவதற்கு முயல்கையில் கீழேயே அவர்கள் காவல்துறையினரால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றனர். அந்த நிலையில் உயர் வழக்காட்டு மன்றத்திலிருந்து ஜி ஆர் சுவாமிநாதன் என்ற நெறியரசர் ஒரு ஆணையை பிறப்பிக்கின்றார். மாலை ஆறு ஐந்து மணிக்குள்ளாக அங்கே சுடரொளி ஏற்றப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு ஏற்றப்படவில்லை என்றால் வழக்காட்டு மன்றத்தினுடைய மதிப்பிழுக்கிற்கு உள்ளாவீர்கள் என்று ஒரு ஆணையை பிறப்பிக்கின்றார். அங்கே மக்கள் கூடியிருக்கின்றனர். சில குறிப்பிட்ட அமைப்பினரும் அங்கே திரளாக நின்றிருக்கின்றனர். ஆனாலும் அங்கே அந்த சுடரொளி ஏற்றப்படவில்லை. இதையடுத்து மேலும் அவர் ஒரு ஆணையை பிறப்பிக்கின்றார். நடுவண் அரசினுடைய தொழிற் பாதுகாப்பு அமைப்பினரை அனுப்பி வைக்கின்றோம். அவர்கள் துணையோடு மலை உச்சியிலே குறிப்பிட்ட இடத்திலே நீங்கள் சுடரொளி ஏற்றலாம் என்று அவர் அனுப்பி வைக்கின்றார். அந்த சூழ்நிலையில் அங்கே உச்சி பிள்ளையார் கோவில் என்ற இடத்திலே சுடரொளி ஏற்றப்பட்டு அந்த நிகழ்வு முடிவுறுகின்றது. ஆனாலும் பொதுமக்களும் சில குறிப்பிட்ட அமைப்பினரும் அங்கே திரளாக நின்றிருக்க நிலையில் சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஏற்பட உடனடியாக காவல்துறையிலிருந்து நூற்று நாற்பத்து நான்கு தடையாணை பிறப்பிக்கப்பட அங்கே தள்ளுமுள்ளுகள் ஏற்பட பொதுமக்கள் கலைந்து செல்ல தொடங்குகின்றனர். அதையடுத்து நடுவண் அரசினுடைய தொழிற்பாதுகாப்பு படையினரும் அங்கே வந்து சென் வந்து அவர்களும் கலைந்து செல்ல இறுதியாக தமிழ்நாட்டு அரசினுடைய சார்பாக உயர் வழக்காட்டு மன்றத்திலே ஒரு அந்த ஒரு வழக்கு தொடுக்கப்படுகின்றது. இடைக்கால வழக்கு தொடுக்கப்படுகின்றது. அந்த வழக்கானது இன்று அந்த இரு நெறியரசர்கள் தலைமையிலான ஒரு தீர்ப்பு அங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த இரு நெறியரசர்கள் ஜெயச்சந்திரன், திரு கே கே ராமகிருஷ்ணன் என்ற இரு நெறியரசர்கள் இன்று அந்த வழக்கை மேல்முறையீட்டு வழக்கை தமிழ்நாடு அரசு தொடுத்திருந்த மேல்முறையீட்டு வழக்கை அவர்கள் தள்ளுபடி செய்திருக்கின்றனர். மேலும் முன்னரே அந்த விளக்கமறிதலில் உட்பட்டிருந்த ஜி ஆர் சுவாமிநாதன் என்ற நெறியரசரே அந்த வழக்கை ஆய்வார் என்று ஒரு வழ ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இன்றும் அங்கே சுடரொளி ஏற்றப்படாத நிலையை பார்க்கின்றோம். நாம் இப்பொழுது அந்த வழக்கிற்குள்ளேயோ அல்லது அந்த நிகழ்விற்குள்ளேயோ செல்ல விரும்பவில்லை. இரு நெறியரசர்கள் குறிப்பிட்ட அந்த மத நல்லிணக்கம் என்ற ஒரு சொற்றொடர் நம்மை மிகவும் கவர்ந்த நிலையில் அவற்றையே இங்கே சுட்டிக்காட்டி சில விளக்கங்களை தெரிவிக்க முயல்கின்றோம். என்னவென்றால், மத நல்லிணக்கம் என்பது என்ன, அவ்வாறு எவ்வாறு வழங்குகின்றோம்? மத நல்லிணக்கம் என்பது ஒருவரை மற்றொருவர் எதுவும் செய்ய விடாமல் தடுப்பதில் அல்ல. இரு தரப்பும் இணைந்து தங்களுக்குள்ளானவற்றை செய்து கொள்வதிலும் செய்ய இசைவளிப்பதும் ஒப்புதல் அளிப்பதும் அந்த இரண்டிலும் தான் உள்ளது உள்ளன.
என்று அந்த இரண்டு நெறியரசர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நாம் இவற்றை பற்றியே இப்பொழுது பேசப் போகின்றோம். இங்கே மிக சிக்கலான ஒரு சூழ்நிலை நிலவக்கூடிய நிலையில் அரசும் சரி பொதுமக்களும் சரி இந்த இடத்தை மிக கவனமாக கையாள வேண்டும். ஏனென்றால் இரண்டு இறை வழிபாட்டினருக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல் அவர்கள் அமர்ந்து பேசினாலே ஒரு தெளிவான முடிவிற்கு வந்து சேரக்கூடிய ஒரு சிக்கல் ஏனோ மிகப்பெரிய ஒரு அரசியலாக இங்கே ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதே பெரு பெருமளவிலான மக்களினுடைய கருத்து. எனவே இப்பொழுது கூட ஒன்றும் ஆகிவிடவில்லை. இரு தரப்பிலும் ஒரு குறிப்பிட்ட இறை வழிபாடு மட்டுமல்லாமல் இரண்டு தரப்பிலும் இருக்கக்கூடிய மக்கள் அமர்ந்து பேசினாலே ஒரு தெளிவான முடிவு ஏற்பட்டுவிடும். ஆனால் ஏனோ அவ்வாறு ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு விடக்கூடாது என்றே சில அமைப்புகளும் சில அரசியல் கட்சிகளும் அங்கே முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கின்றன. மக்களாகிய நாம் முடிவெடுத்தால் எந்த ஒரு சிக்கலான சூழ்நிலையையும் நாம் எளிதில் எதிர்கொண்டு அந்த சிக்கலை களைந்து கொள்ளலாம். எனவே இப்பொழுது கூட காலம் கடந்துவிடவில்லை. அத்தனை வழக்குகளையும் அவர்கள் புறந்தள்ளி தங்கள் அந்த இரு தரப்பிலான மக்களும் ஒன்று கூடி அமர்ந்து பேசினால் உடனடியாக சிக்கல் தீர்ந்துவிடும். வழக்கிற்குள் செல்ல நாம் விரும்பவில்லை. அது குறித்தும் நாம் பேசப்போவதும் இல்லை. மக்களாகிய நாம் தான் விழித்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சிக்கலான இழுக்கிற்கும் இடத்திற்கும் நாம் இடமளிக்காமல் நாம் கூடி பேசி ஒரு தெளிவான தீர்க்கமான ஒரு முடிவிற்கு வர வேண்டும். அடுத்த ஒரு காணொளியில் காண்போம். வணக்கம்.